Hello friends, welcome to Priya's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி புடலங்காய் பாசிப்பருப்பு பொரியல். இது என்னோடய ஸ்டைலில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? இதுக்கு வந்து நான் புடலங்காவை வந்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அது உள்ளே இருக்கிற விதையை வந்து எடுக்கலை, அதோடையே தான் எடுத்திருக்கேன். இப்போ கடாயில் வந்து ஒரு கப் அளவு தண்ணி ஊற்றி பாசிப்பருப்பு வந்து ஒரு நூறு கிராம் ஊற போட்டிருந்தேன். அதை வந்து இந்த தண்ணி கூட சேர்த்துக்கிறேன். அது கூட வந்து கட் பண்ண புடலங்காவும் சேர்த்துக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா விதையை வந்து நான் எடுக்கல. அந்த விதையோடு போட்டிங்கன்னா தான் அந்த டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நீங்கள் வேணால் அந்த விதையை வந்து ஃபைனாக சாப் பண்ணி கூட போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த அளவான தண்ணியிலே வேகட்டும். இதுக்கு தேவையான அளவு மஞ்சள் பொடியும் அப்புறம் தேவையான அளவு காய்க்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த உப்பு இந்த ஸ்டேஜ்லேயே நான் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்கள் சிம்லேயே வச்சு இதை வந்து வேக வச்சுக்கோங்க. ரொம்ப வந்து ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். தண்ணியும் அளவாக ஊற்றிருக்கும். ஸோ கொஞ்சம் வேகிறதுக்கு வந்து டைம் ஆகும். நல்லா வந்து இது வெந்து வரட்டும். நீங்கள் வே சீக்கிரமாக செய்கிறதா இருந்தால் நீங்கள் குக்கரில் விசில் விட்டுட்டு கூட பண்ணிக்கலாம். பட் ஆனால் நான் கடாயில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் கொஞ்சமாக வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா போட்டுக்கிறேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு வரமிளகா போட்டுக்கோங்க. போட்டு நல்லா தாளிச்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து தாளிச்சிக்கலாம். இது கூட வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து இந்த தாளிப்பில் சேர்த்து நல்லா வந்து நம்ம வணக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். கலர் வந்து கொஞ்சம் வெங்காயம் வந்து நல்லா சேஞ்ச் ஆகட்டுங்க. ப்ரௌன் கலராக வர அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. இது நல்லா சாட் ஆனதும் அதுக்குள்ளே நம்மளுக்கு காய் வந்து இங்கே நல்லா வெந்து வந்திருக்குது. இந்த காய் கூட நம்ம தாளிப்பு போட்ட அந்த வெங்காயத்தை வந்து இது கூட போட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கூட வந்து ஒரு கப் அளவு தேங்காய் துருவல் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு அந்த தேங்காய் துருவலும் இது கூட இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தேங்காய் துருவல் ஆட் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வதக்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் அந்த சூட்லேயே வந்து அது நல்லா வதங்கிடும். நீங்கள் இந்த ஸ்டே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இதை ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ சுவையான protein rich and fibre rich புடலங்காய் பாசிப்பருப்பு பொரியல் வந்து ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.